வராகி அம்மாவை எப்படி வழிபாடு பண்ணலாம்?
வராகி அம்மாவை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்போ வழிபாடு பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வழிமுறையோ இல்லை நம்ம இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி முறையில் தான் பண்ணணும்னு எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் கிடையாது. ஆத்மாத்மா ஒரு குவளையில் ஒரு குவளை நீர் நீங்கள் மட்டும் வச்சீங்கன்னா போதும். இது சாமானியனாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் இது ஒன்று வச்சா போதும். ஆத்மாத்மா எனக்கு தேன் வேணும், பால் வேணும், மோர் வேணும் எந்த தெய்வம் கேட்கல, அது வராகி கேட்கவே கிடையாது. ஆத்மாத்மா நீ அந்த தண்ணியை வச்சு அவளை நினச்சி உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ண, அந்த தண்ணிங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு அரை மணி நேரம் அவளை நினச்சி அந்த ஜோதியை பார்த்து உட்காருங்க, அதுவே போதும். அந்த தீப ஒளியே சொல்ல உங்களுக்கு இதை செய், இதை செய்யாத அப்படின்னு உங்கள் கூட பேச ஆரம்பிக்கும். அதை உட்காந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். முதல்ல வந்து எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, வராகி வந்து ஒரு உக்கிர தெய்வம், இதை வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது, வீட்டில் வச்சு வணங்கினாக்கா நமக்கு பிரச்சனை கொடுக்கும், அதனால கோயிலுக்கு போய் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதில் இருக்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுறேன். வீட்டில் வச்சு வணங்கினாக்கா இல்லை வராகியை வணங்கினாக்கா பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா கண்டிப்பாக. அதாவது வராகியை வீட்டில் வச்சு வணங்கினாக்கா இல்லை வராகியை வணங்க ஆரம்பித்தா பிரச்சனை வருமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக பிரச்சனை வரும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் நீ தான் யார் ஒருத்தன் வராகியை ஆத்மாத்மா கும்பிட்றானோ அவனோட வாழ்க்கையில் வராகிங்கிறவன் ஆபத் பாந்தவனா நிற்பான், உன்னோட பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிடும். விளக்கு எப்படி ஏற்றலாம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்க எண்ணெய்கள் பலமும் வந்து கலப்படமாக இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை பண்ண போய் அது வேற ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணும். அதனால் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு அதில் விளக்கேற்றுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ யாரெல்லாம் நான் பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நாங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம், எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு நான் செஞ்சிட்ருக்க வேலையில் ஊதியம் அதிகமாக கிடைக்கலங்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் விளக்கேற்றி அவளை நினச்சி ஒரு அரை மணி நேரம் தியானத்தில் உட்காருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இது ஒரு 11 நாளில், 11 நாளுங்கிறது நான்வெஜ் கூடாது, ட்ரிங்க்ஸ் கூட, செக்ஸ் கூட, 11 நாள் நீங்கள் விளக்கேற்றுங்க. 90 நாட்களுக்குள்ள அவங்க வாழ்க்கையில் இது வேணும், அதாவது வராகி கும்பிட ஆரம்பித்தவன் எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், இதெல்லாம் நான் சம்பாதிக்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. ஒரு தாய்க்கு தெரியும் ஒரு குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ இந்த காணொலியில் நம்ம கூட வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க, வராகி சித்தர் மறைமொழியாளர். ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா நான் எதுவுமே சொல்ல வேணாம், ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நிறைய பதிவுகள் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து அந்த வகையில் வந்து ஒரு சில பேர் வந்து வராகி பற்றி நம்ம சார் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி மட்டும் வணக்கம்.
சார், வராகி சித்தர்ன்ற உங்களோட பேர்லயே வராகின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ உங்ககிட்ட வந்து கண்டிப்பா இந்த வராகியை பத்தி கேட்கணும். வராகி அம்மாவை எப்படி வழிபாடு பண்ணலாம்?
வராகி அம்மாவை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்போ வழிபாடு பண்ணுறதுக்குன்னு ஒரு வழிமுறையோ இல்லை நம்ம இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி முறையில் தான் பண்ணணும்னு எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் கிடையாது. இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஒரு வழிமுறையை பின்பற்றணும், நமக்குன்னு ஒரு அடிப்படை ஒரு இது இருக்கணும் அப்படிங்கிறக்காக அது பண்ணது. இப்போ வராகியை எப்படி கும்பிடணுன்ட்டு ஒரு சாமானியன் ஒரு மாதிரி கும்பிடுவான், ஒரு பணக்காரன் ஒரு மாதிரி கும்பிடுவான், நடுத்தர வர்க்கம் ஒரு மாதிரி கும்பிடுவான். அதனால் இதுதான் வழிமுறை அப்படின்னாக்கா, இப்போ ஒரு 10க்கு 10 ரூமில் தான் ஒருத்தங்க குடும்பம் வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் பூஜை அறை கூட இருக்காது. இப்போ அவங்கள ஒரு மாதிரியாகவும், நடுத்தர வர்க்கம் ஒரு மாதிரியாகவும், பணக்காரங்க ஒரு மாதிரியாகவும் இருப்பாங்க. இதில் அந்த வரைமுறை, அந்த எப்படி வணங்குறது, அந்த இதுக்குள்ளே போக வேண்டாம். முதல்ல நம்ம வராகியை கும்பிடணும். வராகியை யாரெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னு நினச்சா, வராகி அம்மா நான் ஏற்கனவே பலமுறை நான் குறிப்பிட்டிருக்கேன். வராகி யாருக்கு வந்து காட்சி தெய்வமாகவும் உறுதுணையாக இருக்கிறவ, அவங்க யாரோட வாழ்க்கையை மாத்திரக்கு நிற்பா அப்படின்னாக்கா, இங்கே பலமுறை நான் குறிப்பிட்டதான் 150 கோடி நம்ம இந்திய ஜனத்தொகையில் எத்தனை பேருக்கு தெரியும்னா ஒரு 5 கோடி பேருக்கு தான் தெரியும். என்ன காரணம் அப்படின்னாக்கா, இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னாக்கா கிடையாது. அப்புறம் அது இல்லாமல் எல்லோரும் என்ன ஒரு இப்போ இங்கே பேசும்பட பொருளாக இருக்குன்னா, வராகி வந்து புகுத்தப்பட்ட தெய்வம் அப்படின்ட்டு. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி, இங்கே சமயங்கிறது முதல்ல தோணுனது எங்கன்னா நம்ம தமிழ் குடியில் தான். இங்கே கலையாக இருந்தாலும் சரி, பண்பாடாக இருந்தாலும் சரி, சமயமாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயமும் இங்கே தமிழ் குடியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இங்கே எங்கே ஒரு ஆதின்னு ஒரு விஷயம் தோன்றுதோ அங்கே தான் வந்து கடவுள்னு ஒரு விஷயம் இருந்திருக்கும். அதனால் அந்த புகுத்தப்பட்ட தெய்வமாக வராகி அப்படிங்கிறதுக்கு பல பேருக்கு அந்த இதை வந்து அந்த எண்ணத்தை அழிச்சிருங்க. புகுத்தப்பட்ட தெய்வம்லாம் கிடையாது. இப்போ இங்கே விஷயத்துக்கு வரலாம். வராகியை எப்படி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போது முதல்ல வந்து எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, வராகி வந்து ஒரு உக்கிர தெய்வம், இதை வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது, வீட்டில் வச்சு வணங்கினாக்கா நமக்கு பிரச்சனை கொடுக்கும், அதனால் கோயிலுக்கு போய் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதில் இருக்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுறேன். வீட்டில் வச்சு வணங்கினாக்கா இல்லை வராகியை வணங்கினாக்கா பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா கண்டிப்பாக. அதாவது வராகியை வீட்டில் வச்சு வணங்கினாக்கா இல்லை வராகியை வணங்க ஆரம்பித்தா பிரச்சனை வருமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக பிரச்சனை வரும். எதுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தாக்கா, நம்மளோட வாழ்க்கை யார் ஒருத்தன் வராகியை கும்பிட ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு அப்போ அந்த வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து நூலாகி வேறு வழியே இல்லைன்னு வந்து நிற்கதையாக நிற்பான். அவனுக்கு தான் வராகி காட்சி கொடுப்பான். அவனோட வாழ்க்கையில் தான் உள்ள என்ற ஆபத் பாந்தவனா வராகி என்றாவா. இப்போது ஒருத்தங்க இப்போ பல பேர் சொல்ல கேட்டிருப்பான், என்ன அப்படின்னாக்கா, நான் வராகி ஃபோட்டோ வீட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன், நான் வச்சேன், இப்போ யூடியூப்பில் பார்த்தேன், இல்லை வெளியில் நான் பார்த்தேன், வராகி ஃபோட்டோ வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு வணங்க ஆரம்பித்தேன். வச்ச ஒரு 2வது நாள், 5வது நாள், 10வது நாள்லேயே வீட்டில் ஒரே பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சண்டை, வெளியிலேருந்து சண்டை, ஏகப்பட்ட சண்டை. இதனால் என்ன பண்ணேன், நான் வராகி தெய்வத்தை கொண்டே நான் கோயிலில் வச்சுட்டேன், இல்லை ஆற்றுல விட்டேன் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவன் வராகியை கும்பிட்டதுனால பிரச்சனை வந்ததானா அது கிடையாது.
என்ன அப்படின்னாக்கா, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை பாவங்களையும் எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க. ஒரு பல பிரச்சனையை யார் ஒருத்தனுக்கு இங்கே வராகி வந்து நிற்பா, பிரச்சனையெல்லாம் வேறு வழியே இல்லாமல் நிற்கிறவனுக்கு, நிற்கதியாக நிற்கிறவனுக்கு தான் வராகிங்கிற வந்து நிற்பா. இப்போ ஒரு குடுக்கல் வாங்கலையோ இல்லை ஒரு துரோகம் பண்ணிட்டோ உங்களை ஒருத்தங்க கார்னர் பண்ணுறாங்க, உங்களை வாழவே விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது, இல்லை உங்களுக்கு பிரச்சனைக்குரிய நபர் இருக்காங்க, அந்த நேரத்தில் நீங்கள் வராகியை கும்பிட்றீங்க அப்படின்னாக்கா, அந்த நீங்கள் கும்பிட கும்பிட என்ன ஆகும்னா அந்த பிரச்சனைங்கிறது பெருசாகும், ரொம்ப பெருசாகும். பெருசாச்சு என்ன ஆகும்னா, பெருசாகுனா அதோட அந்த பிரச்சனைங்கிறது முடிஞ்சிடும். நீ வராகியை கும்பிட்டாங்க, வராகிங்கிற வீரத்துக்கான இங்கே பல பேர் என்னென்னா சாமியை கும்பிட்டா சாமி எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ வராகியை கும்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை நீ ஃபேஸ் பண்ணினா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் நீ தான் யார் ஒருத்தன் வராகியை ஆத்மார்த்தமாக கும்பிட்றானோ அவனோட வாழ்க்கையில் வராகிங்கிறவன் ஆபத் பாந்தவனாக நிற்பான். உன்னோட பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைங்கிறது லைஃப் லாங் தொடரவே தொடராது. இங்கே பலரும் பாதியோட வராகியை கும்பிட்றதுக்கு நிறுத்துறதுக்கான பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனைங்கிறது அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில் அந்த ஒரு பிரச்சனைங்கிறது வரவே வராது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாரும் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறது இதுதான். அதை நீங்கள் வராகிய ரெகுலராக நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான பிரச்சனைங்கிறது ஒன்றும் இல்லாமல் போயிடும், தவிடுபடியாயிரும், எதிரிங்கிறவன் இல்லாமல் போயிடுவான், செய்வினை குலங்கள் இல்லாமல் போயிடும். இப்போது இங்கே இப்போ சரி ஓகே, நான் இப்போ எனக்கு இந்த நான் வராகியை கும்பிட்டா என்னோடய பிரச்சனை தீரும், இல்லை என்னோடய வாழ்க்கையில் மேன்மை உண்டாகும் அப்படின்னாக்கா வராகியை நான் எப்படி கும்பிடணும்? நீங்கள் இப்போது வராகியோட ஃபோட்டோ முடிஞ்சால் வாங்கி வைங்க, அப்படி இல்லை சிலையாக முடிஞ்சால் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை என்னால் ஃபோட்டோ கூட வாங்க முடியல, நான் அந்த ஒரு 10 பத்து ரூமில் இருக்கேன், நான் அதை எப்படி என்னால் இப்போ எல்லா குடும்பமுமே என்னோடய குழந்தைகள் எல்லாமே இருக்காங்க, நான் அதை மனதார நான் இது பண்ண முடியாதுன்னா நீங்கள் ஒரு சின்ன இல்லை அவ்வளோ நினச்சி ஒரு விளக்கை ஏற்றி கூட, இப்போது மாணிக்கவாசகனும் சரி அருணகிரிநாதனும் சரி, தெய்வத்தை எந்த ரூபமாக பார்க்குறாங்கன்னா ஜோதி ரூபமாக தான் பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கூட வராகியை நீங்கள் நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ வராகி ஃபோட்டோ இல்லைன்னா அவரோட சிலையை நீங்கள் வாங்கி வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, படையல் அவங்க அதாவது உங்களால் என்ன முடியுமோ, முதல்ல நான் என்ன சொல்லுவேன்னா, அதாவது நம்ம மாதுளை வைக்கணும், வேர்க்கடலை வைக்கணும், அது இதெல்லாம் வைக்கலாம்.
தேன் வைக்கணும்.
இதை எதையுமே எந்த சாமியும் வந்து உங்களுக்கு கேட்கல, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆத்மா ஆத்மா நீங்கள் ஒரு அதாவது நம்ம தீபம் ஏற்றி ஊதுபத்தி கொளுத்தி அவளுக்கு காட்டிட்டு அவளுக்கு நெய்வேத்தியம் அப்படின்னு ஒன்று வேணும் இல்லையா, அப்போ சாமிக்கு வைக்கணும்னா ஆத்மாத்மா ஒரு குவளையில் ஒரு குவளை நீர் நீங்கள் மட்டும் வச்சிங்கன்னா போதும். இது சாமானியனாக இருந்தாலும் சரி கோடீஸ்வரனாக இருந்தாலும் இது ஒன்று வச்சா போதும். ஆத்மாத்மா எனக்கு தேன் வேணும், பால் வேணும், மோர் வேணும் எந்த தெய்வம் கேட்கல, அது வராகி கேட்கவே கிடையாது. ஆத்மாத்மா நீ அந்த தண்ணியை வச்சு அவளை நினச்சி உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணு. அந்த தண்ணிங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். அதுக்காண்டி வந்து நம்ம ஊட்டி விட்டால் குறையும் அந்த அந்த இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஆத்மாத்மா வைய. அப்படி இல்லையா ஒரு தேன் பாட்டில் ஒன்று வந்து வாங்கி ஓப்பன் பண்ணி வச்சு டெய்லி அவளை வணங்குங்க, இது போதும். இதுக்கு போக என்ன அப்படின்னா வெத்தலை பாக்கு இங்கே நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வச்சு தேங்காய் பழம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போது விளக்கேற்றும் முறையில் இன்றைக்கி பல விஷயங்கள் இருக்குது. விளக்கு நம்ம எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி விளக்கு எப்படி ஏற்றலாம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்க எண்ணெய்கள் பலமும் வந்து கலப்படமாக இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை பண்ண போய் அது வேற ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணும். அதனால் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நீங்கள் வாங்கி அதை நம்ம இன்றைக்கி பல இது செக்காயில் இன்றைக்கி கிடைக்குது. சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் அதை வாங்கி ஒரு அகல் விளக்கில் நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு அதில் விளக்கேற்றுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ யாரெல்லாம் நான் பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நாங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம், எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு நான் செஞ்சிட்ருக்க வேலையில் ஊதியம் அதிகமாக கிடைக்கல, இல்லை பதவி உயர்வு இல்லை, இல்லை என் பையனுக்கு ஒரு படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்க மாட்டேங்குது, இல்லை வெளிநாடு போகிறதுக்கு உண்டான பிராப்தம் இல்லை அப்படின்ட்டு, இல்லை மருத்துவ செலவு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை செய்வினை கோளாறு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது எப்படிங்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் விளக்கேற்றி அவளை நினச்சி ஒரு அரை மணி நேரம் தியானத்தில் உட்காருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இது ஒரு 11 நாளில், 11 நாளுங்கிறது நான்வெஜ் கூடாது, ட்ரிங்க்ஸ் கூட, செக்ஸ் கூட, 11 நாள் நீங்கள் விளக்கேற்றுங்க. ஆனால் 90 நாளைக்கு நீங்கள் இதை கிடைக்கும். அந்த 11 நாளுங்கிறது நான் உனக்காக இருக்கேன், என் வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீ என்னை பார்த்துக்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த 11 நாள் இருக்க சொல்கிறது. இந்த 11 நாள் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தரும் என்னென்னா இங்கே டேட்டா எண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, என்னாச்சு அப்படின்னா அது கிடையாது. ஒரு எந்த ஒரு 9 வருஷம் 10 வருஷம் பண்ணாத அக்கிரமம் இல்லை, அவ்வளோ கர்மா சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. 10 நாளில் நம்மளோட எல்லா காரியமும் நடந்துடணும். இப்போ பல பேர் என்ன நினைக்கிறாங்க, காசு கொடுத்துட்டாலோ இல்லை சாமியை கும்பிட்டாலோ நம்மளை வீட்டு வேலைக்காரின்னு நினச்சிக்கிறாங்க. உடனே வந்து நம்ம வேலை செய்யணும், நம்ம கும்பிட்ற தெய்வம்ட்டு. நீ இத்தனை வருஷம் நீ செய்த அனைத்து ஊழ்வினைக்கும் எனக்கு ஒரு சொல்யூஷன், அவ்வளோதான். தெரிஞ்சு செய்த பாவத்துக்கு இங்கே பரிகாரமே கிடையாது. தெரியாமல் செய்த பாவத்துக்கு தான் இங்கே பரிகாரம். ஒரு 11 நாள் அவளை நினச்சி நீங்கள் விளக்கேற்றுங்க. 90 நாளைக்கு அந்த வழிபாட்டை பண்ணுங்கள். 11 நாள் மட்டும் நான் சொன்ன விரத நிலைமுறையை கடைபிடிங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். 90 நாட்களுக்குள்ள நான் என்ன நினச்சோன்னா என்னோடய வாழ்க்கை அதை நீங்கள் எதுவும் முடிவு பண்ண வேண்டாம். அதாவது வந்து அவங்க வாழ்க்கையில் இது வேணும், அதாவது வராகி கும்பிட ஆரம்பித்தவன் எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், இதெல்லாம் நான் சம்பாதிக்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. ஒரு தாய்க்கு தெரியும் ஒரு குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது. அதனால் உனக்கு என்ன தேவைங்கிறத நீ கும்பிட ஆரம்பிச்சுட்டா நீ தான் அவளோட குழந்தை. உனக்கு என்ன தேவையோ அவள் பாப்பா, நீ எதுவுமே முடிவு பண்ண முடியாது. இப்போ இன்றைக்கி நான் எனக்கு மதியம் என்ன சாப்பிடணுங்கிறத விதிச்சது அவள் தான். சரியா? நான் பிரியாணி சாப்பிட்ணும், அதை சாப்பிடணும், இதை சாப்பிடணும், அந்த மாதிரி அனைத்தும் முடிவு பண்ணுறது அவள். ஆத்மார்த்தமாக நான் செய்ய உன்னோட வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு மாற்றம் நடக்கும்.
ஒரு சின்ன சந்தேகம். பொதுவா ஒரு சில பேர் வந்து இந்த ஊடகத்துல சொல்லி பார்த்திருக்கோம், வீட்டுல சிலை வழிபாடே வந்து நம்மளோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்து சிலைகள் இருக்கணும், அதுக்கு மேல சைஸ் போக போக வந்துட்டு நீங்க ஒழுங்கான முறையில வந்து அந்த சிலைக்கு வந்து பூஜையும் அதுக்கு தேவையான சாப்பாடும் உணவும் கொடுக்கலன்னா பிரச்சனைகள் திரும்பிக்கும் அப்படின்வாங்க. இது சாதாரண தெய்வங்களுக்கே இப்படி அப்படின்னும் போது உக்கிர தெய்வ வழிபாடு இந்த வராகி எல்லாம் புரியுதுங்களா? ஸோ அவங்களோட சிலை வந்து எந்த சைஸ்ல இருக்கணும்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, இதுக்கு ஒரு உதாரணம் சித்தர்கள் இதுலேயே பாடலையே நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கண்ணப்ப நாயனார் நம்ம அவரோட அந்த வரலாறுலாம் எடுத்து பார்த்தாக்கா அவர் கண்ணு தெரியாமல் அவரோட கண்ணை எடுத்து சிவனுக்காக வச்சவர். ஆனால் அந்த நிறைய வரலாறுலாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வரலாறு சொல்லலாம்.
இப்போ இதுதான் இது அதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்மளை ஒரு வழிமுறைப்படுத்துறதுக்கு நெறிமுறைப்படுத்துறதுக்கு தான். உனக்கு வராகி உனக்கிட்ட கும்பிட வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா, அதாவது நீ கும்பிட்ற தெய்வத்தை நீ முடிவு பண்ணுறது கிடையாது, அவள் முடிவு பண்ணுறான். உன்னை இப்போ உன்னோட வாழ்க்கையில் அவன் என்றாகணும்னு நினச்சிட்டான்னா உனக்கு சிலை கிடைக்கணுமா, ஃபோட்டோ கிடைக்கணுமா, இல்லை நீ பெரிய லெவலில் கோயில் கட்டி வழிபாடு பண்ணணுமாங்கிறதெல்லாம் நீ முடிவு பண்ணுறது கிடையாது. அது அவ உனக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கிடைப்பா. இப்போ ஒரு கடைக்கு போகிறீங்க, உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு ஃபோட்டோ பிடிக்கும், இந்த ஃபோட்டோவை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு வராகி ஃபோட்டோவை வழிபாடு சொல்லலாம். நீ பார்த்தோன்னே ஒரு சிலை கிடைக்கும், அது எவ்வளோ பெரிய சிலையாக இருந்தாலும் சரி, அது ஒரு அடியாக இருந்தாலும் சரி, ரெண்டு அடியாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ச்சாக இருந்தாலும் அது வந்து அது உனக்கு கிடைக்கணுங்கிற பிராப்தம் அது அவ்வளோதான். அதுக்கு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், அதை வச்சு வழிபாடு பண்ணலாம். இது இத்தனை இன்ச்சு தான் இருக்கணுங்கிறதெல்லாம் அந்த வழிமுறையெல்லாம் அது நம்ம ஒரு சில ஆகம விதியெல்லாம் நம்ம பண்ணுது. உனக்கு என்ன கிடைக்கணுங்கிற பிராப்தத்தை அவங்க பார்த்துக்குவாங்க. அதை ஒரு பெருசாக போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு சில பேர் நினைக்கிறாங்க, அதாவது வந்து இது உங்ககிட்ட கேட்கணும்னே சொல்லியிருந்தாங்க, வேற மதத்துக்காரங்க அவங்க வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி வராகி சிலையோ போட்டோவோ வைக்க முடியல, நான் செல்போன்ல வச்சு அந்த அம்மாவை நான் போட்டோவை பார்த்து கும்பிட்டுக்கிறேன், இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, வேறு மதத்துக்காரங்க வராகிய ஃபோட்டோ வச்சு வழிபாடு கூட பண்ணக்கூடாதுன்னு இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பலரும், அதாவது வந்து என்னை ஃபாலோ பண்ணுற டிவோட்டிஸில் பலரும் பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தினர் தான். மாற்று மதத்தினர் தான் இன்றைக்கும் ஏன் சிலை வச்சு வழிபாடு பண்ணுறாங்க, ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இப்போ கூட நான் வரும்போது கூட நான் கொரியர் அனுப்பிட்டு தான் வரேன். அவங்க ஃபோட்டோ வச்சும் சரி சிலை வச்சும் சரி வழிபாடு பண்ணாங்க. மாற்று மதத்தினருக்கு அவ்வளோ பற்று கொண்டு அவ்வளோ வேலை செய்யும் போது நான் தான் சார்ந்திருக்கிற தமிழ் சமயத்துக்கு அவங்க வேலை செய்யாமல போயிடுவாங்க. அதனால் வந்து மாற்று மதம் அதெல்லாம் எல்லா சமயமும் ஒரே சமயம்தான். இங்கே நம்ம தேவைக்காக நம்ம பிரிச்சுக்கிட்டோம் ஒழிய நம்ம அதை பற்றி பெருசாக அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அதனால் ஃபோட்டோ இந்த இதெல்லாம் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாமா? நான் தான் சொன்னேன், எல்லா இதுலேயும் விளக்கேற்றுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இங்கே தீபங்கிறது தான் நான் தான் சொன்னேன். அருணகிரிநாதனும் சரி மாணிக்கவாசகரும் சரி அவங்கள தீப ஒளி சுடரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பாடவே ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சொல்கிறதே வந்து தீப ஒளி. இன்றைக்கி பலரும் போய் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா தீபாராதனை காட்டும் போது இங்கே ஃபோட்டோ எடுத்து வீடியோ பிடிச்சிட்டு இருப்பானுங்க. அடா, முதல்ல தீப ஒளி தான்யா உன்னோட கடவுள், உனக்கான அனுகிரகமே அங்கே தான் இருக்குது. அதை பார்க்காம போய் பலரும் பண்ணுற முட்டாள்தனம்னா போனோன்னா கோயிலில் நீங்கள் போனதே கோயிலில் ஆத்மார்த்தமாக இறைவனை வணங்கத்தான். அங்கே போயிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இதை பண்ணிட்டு அதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமா. யார் ஒருத்தன் அப்படி பண்ணுறான்னா அவனோட வாழ்க்கை சிறக்குமான்னு கேட்டாக்க வாய்ப்பே கிடையாது. முதல்ல ஆத்மார்த்தமாக போனோமா, அந்த தீப ஜோதியை காட்டுறாங்களா, அதை நம்ம தரிசனமாக அங்கே ஆத்மார்த்தமாக உட்காந்து வேண்டிட்டு வந்தாக்கா நம்மளோட வாழ்க்கைங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகும். நீங்கள் இப்போ ஃபோட்டோ வச்சு வழிபாட முடியாதவங்க அதுதான் நான் சொன்னேன், ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு அரை மணி நேரம் அவளை நினச்சி அந்த ஜோதியை பார்த்து உட்காருங்க, அதுவே போதும். அந்த தீப ஒளியே சொல்ல உங்களுக்கு இதை செய் இதை செய்யாத அப்படின்னு உங்கள் கூட பேச ஆரம்பிக்கும். அதை உட்காந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கை பார்த்து உட்காருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணுமாம்மா, வராகியம்மா எனக்கு இந்த காரியம் நடக்குமா நடக்காது நீ சொல்லணும்னா அந்த ஜோதியே சொல்ல உங்களுக்கு.
அது எப்படிங்க
நீ அதுதான் சொல்லலையா, உட்காந்து பாருங்க. எதையுமே வந்து நம்ம வாயாலே அப்படியே கேட்டுகிட்டு இருக்கேன். அனுபவத்தில் கிடைக்கிற எந்த ஒரு விஷயமும் இந்த நம்ம வாய்மொழியால் எதுவும் இது பண்ண முடியாது. இப்போவும் பலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூ போட்டு பார்க்குறதெல்லாம் பல பேர் இது பண்ணுவாங்க. நான் என்னென்னு சொல்லுவேன்னா, ஒன்றும் இல்லை, விளக்கேற்றி விட்டு அவங்க முன்னாடி நான் என்னோட அந்த அம்மாவுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு மற்ற தெய்வத்துக்கு நீங்கள் விளக்கேற்றுறது வேறு. வராகியோட ஃபோட்டோ நான் கொடுத்துருவேன், அதை கூடவே ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்குக்கு நீங்கள் ஏற்றுங்க. அங்கே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெய்வம், ஆமாம் இன்னைக்கு காரியத்துக்கு போட்டுமா, இல்லை செய்யவா செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லி உட்காந்து நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் உங்களோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த தீப ஒளியே சொல்லும் உங்களை இதை செய், இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது அந்த தீப ஒளியே சொல்லும். இது எப்படி பேசுனா நீ உட்காந்து பாரு, ஒரு எதையுமே வாயால் பேசுனா நடக்காது. உட்காந்து பாருங்கள். ஒரு 11 நாள், அதை 90 நாள் சொல்லலையா, அது சொல்லும். நீங்கள் இதுக்காக ஒருத்தர் ஒரு ஜோசியரை போய் பார்க்குறதோ அதுக்காக அதை நான் குறை சொல்ல, உன்னோட ஒரு சாமானியனுக்காகத்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ஜோசியர்கிட்ட ஒரு மாந்திரிகிட்டோ ஒரு ஆன்மீகவாதிட்டோ நீ போகிறதுக்கு இங்கே உட்காந்து நீ கேள், உனக்கு உண்டானது எல்லாத்தையும் அவ சொல்லுவாள்.